வணக்கம் அனைவருக்கும். இன்று நம்ம வீடியோவில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கான ஒரு பெரும் செய்தி, வாழ்க்கை மாற்றம் இதோ தொடங்குகிறது. ஆம், நீண்ட நாட்களாக காத்திருந்த அந்த மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்க வாழ்க்கையிலே புதிய பக்கத்தை திறக்கப் போகுது. சிம்மம் என்றால் என்ன? சிங்கம், பேரழகு, தைரியம், நம்பிக்கை மற்றும் தலைமை குணம். ஆனா கடந்த சில வருடங்களாக இந்த சிங்கம் சற்று அமைதியாக இருந்தது. அதற்கு காரணம் கிரகநிலை மாற்றங்கள், விதியின் சோதனைகள் மற்றும் உள் வளர்ச்சிக்கான காலம். ஆனா இப்போ அந்த மாற்றம் ஆரம்பமாகுது. இந்த வீடியோவின் முடிவில் நீங்க உண்மையிலே உங்க வாழ்க்கை ஒரு புதிய அடிமட்டத்துக்கு போகுது என்று உணர்வீர்கள். கடந்த சில வருடங்கள் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சவால்கள் நிறைந்தது. சனி ஆறாவது வீட்டிலும் ராகு ஒன்பதாவது வீட்டிலும் இருந்ததால் பல தடை, தாமதம், மன அழுத்தம், நம்பிக்கை குறைவு ஏற்பட்டது. சிலருக்கு வேலை இழப்பு, சிலருக்கு காதல் வாழ்க்கையில் விலகல், சிலருக்கு குடும்ப உறவுகள் சற்று தூரமானது. ஆனா இந்த அனுபவங்கள் எல்லாம் உங்களை உடைக்கவில்லை, அது உங்களை உருவாக்கியது. இதுதான் சிம்மத்தின் வித்தியாசம். சிங்கம் தள்ளாடலாம், ஆனா விழாது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் அந்த உழைப்பின் பலன் வருது. இப்ப பாருங்க, கிரகநிலைமைகள் என்ன சொல்றது. சூரியன் உங்க அதிபதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பல முக்கிய மாற்றங்கள் நடக்கும். மார்ச் மாதத்துக்கு பின் சூரியன் உங்க பக்கத்தில் இருக்கும். அதாவது தன்னம்பிக்கை மீண்டும் வரும், முடிவெடுக்கும் சக்தி உயரும். சனி தற்போது ஏழாவது வீட்டில். இது பார்ட்னர்ஷிப், ரிலேஷன்ஷிப், பப்ளிக் லைஃப் என்று சொல்லும். இதனால் புதிய கூட்டுறவுகள், புதிய வாய்ப்புகள். ஆனா சனி சோதிக்கும், நியாயமாக நடந்து கொண்டால் வெற்றி உறுதி. குரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் உங்க பத்தாவது வீட்டில் வரப்போகிறார். இது கெரியர் பூஸ்ட், அதாவது ப்ரொமோஷன்ஸ், ரெகக்னிஷன், லீடர்ஷிப் பொசிஷன். சிம்மம் ராசிக்கார ஸ்டேஜில் மீண்டும் நின்று பேசும் நேரம் வந்துவிட்டது. ராகு எட்டாவது வீட்டில் இருக்கும்போது சில ஆழமான ஆன்மீக அனுபவங்கள், அன்எக்ஸ்பெக்டட் டேர்ன்ஸ் வரலாம். ஆனா அதிலிருந்தே மாற்றம் வரும். சிம்மம் ராசிக்காரர் ஆழமாக யோசிப்பவர். இதே நேரம் உங்க இன்ட்யூஷன் மிகுந்து வேலை செய்யும். இப்போ நாம பிராக்டிக்கல் வாழ்க்கை பக்கம் போலாம். வேலை வாழ்க்கை பக்கம் பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்திலிருந்து உங்க ஹார்ட் ஒர்க்குக்கு ரெகக்னிஷன் கிடைக்கும். பலருக்கு டிரான்ஸ்ஃபர் அல்லது புதிய வாய்ப்பு கிடைக்கும். செல்ஃப் எம்ப்ளாய்டு ஆனவர்கள் புதிய கிளையன்ட்ஸ், பிசினஸ் எக்ஸ்பான்ஷன் பெறுவீர்கள். காதல் மற்றும் குடும்ப உறவுகளில் முந்திய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிளியர் ஆகும். அன்பு உறவு மீண்டும் உறுதியாகும். சிங்கிள்ஸுக்கு அன்எக்ஸ்பெக்டட் மீட்டிங் நடக்கும். இது டெஸ்டினி பேஸ்ட். நேர்மையா நடந்து கொண்டால் நீடிக்கும். பணம் சம்பந்தமாக முதலில் சிரமம் இருக்கும். ஆனா ஜூலைக்கு பின் ஸ்டெடி growth கிடைக்கும். குரு உங்க பத்தாவது வீட்டில் இருப்பதால் நீண்டகால லாபம் உறுதி. உடல்நலம் பக்கம் பார்க்கும்போது ஸ்ட்ரெஸ் குறையும். Meditation, yoga, early wake up routine importance அதிகம். ஹார்ட், பிளட் பிரஷர் கவனிக்கணும். இப்போ சிம்மம் ராசிக்காரருக்கு ஆன்மீக வளர்ச்சி தான் முக்கியம். நீங்க வாழ்க்கையில் பெரிய வெற்றி அடைய வேண்டுமானால் உங்க ஈகோவையும் உங்க ஆங்கரையும் தாண்டி செல்லணும். உங்க அகம்தான் உங்க சிங்கத்தின் ஆவி. அதை கட்டுப்படுத்தினா உலகமே உங்கது. புதன்கிழமை சாயங்காலம் தீபம் ஏற்றவும். சூரியனை தினமும் காலை பார்த்து ஓம் சூர்யாய நமகா சொல்லவும். இதனால் உங்க மனம் தெளிவாகும், முடிவுகள் சரியாக வரும். சிம்மம் ராசிக்காரரே, உங்க வாழ்க்கை மாற்றம் இதோ தொடங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வெறும் வருடம் இல்ல, அது உங்க மறுபிறவி மாதிரி. அன்போடு, நம்பிக்கையோடு, தைரியத்தோடு முன்னேறுங்கள். நீங்க ஒரு சிங்கம். உலகம் உங்கள் குரலை கேட்க காத்திருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சிம்மம் ராசிக்காரர்கள் எங்கே இருக்கினாலும் இப்போ இந்த செய்தி அவர்களுக்கு சென்றாகணும். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.